இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன.
எத்தனை பகடைகள் உருட்டப்படுகிறது? இரண்டு பகடைகள் உருட்டப்படும் போது என்ன கண்டுபிடிக்கணும்? குட்.
கூறுவெளி. S equal to equal
S அப்படியே போடுங்க.
1, 1, 2,
ஒரு பகடைக்கு எத்தனை பக்கம்? அப்ப முதல் பகடையில் ஒண்ணு வந்தா ரெண்டாவது பகடையில ஒண்ணு விழலாம். முதல் பகடையில ஒண்ணுனா ரெண்டாவது பகடையில ரெண்டு விழலாம். இது ஒண்ணு வந்தா மூணு விழும். இதான் சான்சஸ். இது மாதிரி ரெண்டுக்கும் ஜோடி சேர்த்துக்கினே போய் ஆறு வரைக்கும் போமா? 3,
4,
5, 6, கடைசியில முடியும் போது க்ளோஸ் பிராக்கெட். இப்ப எஸ் போட்டோன்னே என்ன பண்ணும் சாமி?
N of S equal to
4 6 6.
2 6 12, 3 6 18, 6 6 20, 5 6 30, 6 6 36.
6 square equal to 36. அடுத்தது படிமா.
இரண்டு முகமதிப்புகளும் சமமாக இருக்க.
இரண்டு முகமதிப்புகளும் சமமாக இருக்க. இரண்டு
முகமதிப்புகளும் சமமாக.
அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னு எடுத்துக்கிட்டா இதுல ஒண்ணு விழுந்தா அதுலயும் ஒண்ணு, இதுல ரெண்டு விழுந்தா சமம்னா சமமா இருக்கணும்.
அதுலயும் 2.
ஓகேவா? அடுத்தது
3, 3, 4, 4,
அடுத்து ஏ போட்ட உடனே அடுத்தது என்ன சாமி போடணும்?
N of A equal to
ஏ என்ற கணத்தில் உள்ள உறுப்புகளின் ஏ என்ற கணத்தில் உள்ள ஜோடிகளின் எத்தனை ஜோடி சாமி இது?
எண்ணிக்கை.
அடுத்த பாயிண்ட் என்னது?
Therefore P of A equal to N of A by N of S equal to
formula எழுத மாட்டோமே அப்படின்னு சொன்னா அப்படி கூட எழுதுங்க. 36ல எத்தனை?
6.
N of A 6, N of S எவ்வளோமா? 36. அடுத்த வார்த்தை
முகமதிப்புகளின் கூடுதல் நான்காக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க.
அதுக்கு முன்னாடி இருக்கிற வார்த்தை அல்லது நான் என்ன பண்ணணும்?
அல்லது.
மற்றும் ஒரு வார்த்தை வந்தா அல்லதுன்னு வந்தா சேர்ப்பு. இதை ஏன்னு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பின்னாடி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அது என்னன்னு பாருங்க.
முகமதிப்புகளின் கூடுதல் நான்காக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க.
முகமதிப்புகளின் கூடுதல் இந்த தாயக்கட்டையில விழுறதும் இந்த பகடையில விழுறதும் கூட்டுனா எத்தனை தான் வரணும்? அதை தாண்டி என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது. அப்படி எது வருதுன்னு பார்க்கணும். அதை வரதை பார்த்துட்டு பின்னு போட போறோம். சரியா? முகமதிப்புகளின் கூடுதல் நான்காக இருக்க. முகமதிப்புகளின் கூடுதல் முகமதிப்புகளின் கூடுதல் 4. அதை நான் சமயம் எடுத்துக்கிறேன்.
B equal to
இருதலை அடைப்பு குறி போடணும். சரியா? எதை எதை கூட்டினா 4?
1 3
1 கமா அடுத்து
3. 2
2 கமா அடுத்தது
3.
அவ்வளவுதானே?
Yes.
வேற எதை கூட்டினாலும் 4 கிடைக்காது. ஓகே, இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்?
N of B equal to
அவங்க நடுவுல ஒரு வார்த்தை சொன்னான்னு சொன்னேன். என்ன வார்த்தை அது?
அல்லது.
அல்லது நான் என்ன பண்ணணும்?
சேர்க்கணும்.
அப்ப எதை எதை சேர்க்கணும்? ஏவும் பியும் சேர்க்கணும்.
சேர்க்கணும். A சேர்ப்பு B equal to equal to
ஏ சேர்ப்பு பி அதுக்கு முன்னாடி பொதுவா இருக்கிறதா பார்க்கல. சேர்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பா பொதுவா எதனா இருக்கணும். அப்ப வெட்டு, ஏ வெட்டு பி ஈக்குவல் ஏவுல இருக்கக்கூடிய ஜோடி பில இருக்கக்கூடிய ஜோடி ரெண்டுத்துக்கும் பொதுவா என்ன ஜோடி இருக்குன்னு பாருங்க.
2 2.
அவ்வளவுதான். 2 கமா இதுல என்ன
N of A B equal to
எத்தனை ஜோடி இருக்கு?
1.
1. Therefore
Therefore, P of A வெட்டு B equal to 1 by 36 N of A வெட்டு B by equal to 1 by
by இதுல எழுதிட்டு எழுதணும் அவசியம் கூட கிடையாது. சரியா? என்ன இதை எழுதணும் கூட அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சா போதும். ஓகே, இப்போ சேர்ப்புக்கு போயிடலாமா? என்ன சேர்ப்புக்கு போயிடலாம்?
P of A சேர்ப்பு B equal to
Therefore. Therefore என்னது? அல்லதா? Pனா நிகழ்தகவு, ப்ராபபிலிட்டி நிகழ்தகவு. ஏன்றத இரண்டு முகமதிப்புகளும் சமமாக இருக்க நிகழ்தகவு. B என்பது முகமதிப்புகளின் கூடுதல் நான்காக இருப்பதற்கான நிகழ்தகவு. சேர்ப்புனா அல்லது. அப்ப நிகழ்தகவுக்கு ஸ்ட்ரெயிட்டா போயிடலாம். இதுக்கு ஃபார்முலா எழுதணும். ஃபார்முலா எழுதுனா
ஒரு mark.
Equal
Equal to P of A plus P of B minus P of A வெட்டு B.
ஏவும் பியும் கூட்டு, பொதுவாக இருக்கிறத கழிச்சிடு. ஏவும் பியும் கூட்டு, ஈக்குவல் போட்டுக்கலாமா? ஏ பி ஆஃப் ஏ உடைய மதிப்பு பாருங்க. பி ஆஃப் ஏ 6 by 6 by
36
P of B
3.
P of A வெட்டு பி. ஒரு பின்ன எண், பின்ன எண், பின்ன எண், நடுவுல பிளஸோ மைனஸோ வந்துச்சுன்னா எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கணும்? கூட்டி. ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்? பகுதிகள். பகுதிகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா, வேற மாதிரி இருக்கா? எத்தனை முறை 36 இருந்தாலும் பை 36. 6 கூட 3 கூட்டினா 9. இருந்து 1 கழிச்சா போடலாமா? நாலாம் வாய்ப்பாடு போட்டுக்கலாமா? 2 நாள் 9 நாள் அப்ப ஆன்சர் என்ன சாமி?
36.
P of
P of A செருப்பு B equal to 2 by 9.
equal 2 2 by.